ஒரு நாளைக்கு விடது தானே. பொக்கணைக்கு போனால் பொக்கணையில இருந்து இந்த வாக்காளுக்கு போனோம், வெள்ளா முள்ளி வாக்காளுக்கு போனோம், கரியா முள்ளி வாக்காளுக்கு போனோம். இப்போ அங்கே போக அவன் எல்லாம் பட பட படன்னு சொல்றான். முழுக்க எல்லாம் சுத்த ரோட்டில் படுக்க பம் பண்ண போறான். போய் சொன்னான், ஒரு நாளை கண்டாலும் இயக்கத்தில் இருந்தவே எல்லாம் சைன் பண்ணினவே வந்து கையெழுத்து வச்சுட்டு போகணும். தோல் பருப்பு தெரியுமே, ஊட்ட பருப்பு.
ஓ, உடல்.
அது உப்பு இல்லை, புளி இல்லை, உரைப்பு இல்லை, இனிப்பு இல்லை. அந்த தோல் பருப்பை அவிச்சு தின்னுறோம்.
கஞ்சி எப்படி இருக்கு?
உப்பு அரிசியும் தண்ணியும் தானே.
உப்பும் பெருசா போடலையாமே.
ரோட இல்லை. சில சனம் இந்த மண்ணில தோண்டி சீலை துண்டை போட்டு அதில் எடுத்து புழிஞ்சு தான் தண்ணியை. எங்களோட சனங்களுக்கு தெரியுமா? புளிஞ்சு காலை விட்டு கொண்டு ஓடுவாங்க. இப்படி பொம்பளை பிள்ளைகளை சக்கரை இல்லாம இந்த ஒரு போத்திலையும் தண்ணி எடுக்க லைன்ல இந்த பெப்பில போய் எடுக்கலாமே. விடுங்களே இருக்கிறான். முடியெல்லாம் மிதக்குது ஆத்திலே. அந்த தண்ணியை கிள்ளி குடிக்கவும் விடானா.
சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பண்டிதரனுடைய அம்மா வந்து நாங்கள் நேர்காணல் செய்திருக்கிறோம். அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனையை பற்றி அவள் வந்து ஒரு போராளின்ற அம்மாவா முள்ளிவாய்க்கால் பிரச்சனைகளை இருந்தவா என்ற வகையில் வந்து அவளோட வந்து நாங்கள் போய் கதைச்சு நாங்கள். அப்போ நாங்கள் வந்துட்டு அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பண்டிதற்ற அம்மா யாருன்னு சொல்லி, இந்த பண்டிதற்ற அம்மா யாருன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து சில உண்மையாக எங்களுக்கு அடுத்த சந்ததிகள்லாம் யாருன்னு தெரியாத அப்போ அவர்களுக்காக சொல்கிறேன் யாருன்னு சொன்னால், பண்டிதர் என்றவர் வந்து விடுதலை புலிகள் என்ற ஒரு பெரிய போராளி தளபதியாக இருந்தவர். இந்த பண்டிதற்ற அம்மான்னு சொல்றவ வந்து இந்த வீட்டை தானே அவன் வீட்டுக்கு அவன் அந்த காணிக்குள்ளேயே இருக்கிற இந்த வீட்டை தான் வந்து தலைவர் குமரப்பா, புலியேந்திரன், சீலன், நெடுமாறன் போன்ற ஒரு 25 தளபதிகள் வந்து இங்கே தான் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து வளர்ந்த விருமம். அதாவது வளர்ந்த விருமம் வந்து இந்த விடுதலை புலிகள் இயக்கத்திட்ட கொள்கையோட இங்கே தான் வளர்ந்த விருமம். இங்கே தான் வந்து இந்த அம்மா சாப்பாடு எல்லாமே செய்து கொடுக்குறவான்னு சொல்லி அம்மா சொன்னவா. மற்றது வந்து ஆமி அந்த பிரச்சனை இருந்த டைம் எல்லாமே வந்து இங்கே இருந்து கழிச்சு கொண்டு இருப்பினமாம், இதில் சாப்பிடுவினமா, நிறைய திட்டமிடல் எல்லாமே செய்கிற வினமாம். ஆனால் இவ போய் கொஞ்ச நேரத்துல ஆமி வருமே தவிர ஒரு நாளுமே இந்த வீட்டை வச்சு ஆமிட்ட வந்து பிடிபட்டது இல்லை என்ற மாதிரி வந்து அம்மா சொல்லியிருந்தவா. சரி, நாங்கள் வீடியோக்குள்ள போய் அம்மா வந்து என்ன மாதிரி இந்த பிரச்சனையை பற்றி காய்ச்சிருக்கான்னு சொல்லி பார்ப்போம்.
அதால நாங்கள் இதனை பாரியாலே போய் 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 எங்க போறோம்? மாத்தளனுக்கு போறோம். மாத்தளனால எங்க போறோம்? பொக்கணைக்கு போறோம். ஒரு நாளைக்கு விடது தானே. பொக்கணைக்கு போனால் பொக்கணையில இருந்து இந்த வாக்காளுக்கு போனோம், வெள்ளா முள்ளி வாக்காளுக்கு போனோம், கரியா முள்ளி வாக்காளுக்கு போனோம். இப்படி இப்படி போய் வட்டு அளவு போட்டோம்.
பட்டுவாளுக்கு போகட்டான். இந்த கஞ்சி ஆச்சி வாட்டுவாங்க முள்ளிவாய்க்கால் போறோம். அங்க போக அவன் எல்லாம் பட பட படன்னு சொல்றான். முழுக்க எல்லாம் சுத்த ரோட்டில் படுக்க பம் பண்ண போறான். ஆமியும் காயப்பட்டவன் ஏற்றி கொட்டி கொண்டு போறாங்க. உங்களை இயக்கமும் காயப்பட்ட செத்ததை கொண்டு போறாங்க. அதால இருந்து இப்ப தண்ணி விட்டா தண்ணி விட்டா அடிக்கிறான். பொடியெல்லாம் மிதக்குது ஆத்திலே. அந்த தண்ணியை கிள்ளி குடிக்கவும் விடானா. சில சனம் இந்த மண்ணில தோண்டி சீல துண்டை போட்டு அதுல எடுத்து புழிஞ்சுதான் தண்ணியை. எங்களோட சனங்களுக்கு தெரியுமா? இதுல அனுபவப்பட்டது அந்த சனங்க. அப்படி இருந்து மாடுகளை நாங்கள் பட்டியலே அடைச்சால் எப்படி சாணம் போட்டு இருக்கும், அதே மாதிரியான சனம் இருந்து அதுக்குள்ளே கொண்டு விட்டுட்டான். கொடியரே கொண்டை விட்டுட்டு புறவு ஏற்ற போறான். உங்களோட பொடியனுக்கு செல் அடிச்சு கொடுத்தான் பங்கருக்கு, மற்றவன் சின்னவனுக்கு அந்த சாப்பாடு கடை போட்டு இளந்தைய கீழே நின்று பிள்ளை டீ ஆத்தி கொண்டு வந்தது. இளந்தையில அடிச்சு முள்ளெல்லாம் சொல்லி உடனே அவங்க மிஸ் எல்லாம் ஓடி வந்து குப்புற போட்டான். இப்பவும் எடுக்க இல்லை, இவ்வளவுல கிடக்கு எடுத்து உடுப்பு கூட இயங்காதான் எடுத்தான். இந்தியா இந்தியா எல்லாம் அப்படின்னு சொன்னா அதை எங்க குப்புற போட்டு விட்டு எல்லாம் செய்து அதாலே ஓடி போய் இப்படியோ போய் போய் ஓமந்தை கிட்ட போய் சொன்னான். ஒரு நாளை கண்டாலும் இயக்கத்தில் இருந்தவே எல்லாம் சைன் பண்ணினவே வந்து கையெழுத்து வச்சுட்டு போகணும். அவன் ஓமண்டு சொல்லி போ, அவன் தனி அடி இல்லை பிடிச்சி வச்சுட்டான். எங்களை இல்லை அப்படியே பிடிச்சி வச்சுட்டான். அவ பிடிச்சி வச்சுட்டான். அன்றைக்கு முழுக்க அந்த பேமெண்டில் கிடக்கிற நாங்கள் 5-6 பேர். அம்மா வந்தான். அடுத்த நாள் விடிய பேருந்து பஸ்ஸில் ஏற்றுறான். எங்கே ஏற்றுறான்? உங்களுக்கு ஏற்றுறான். பட்டுவாளால ஓமந்தைக்கு போய் ஓமந்தையால செவன் போருக்கு செட்டி உளம் கொண்டு போக போறான். எங்களை கொண்டு செவன் போரில் விட்டான். செவன் போரில் விட்டா சாப்பாடோ தண்ணியோ இப்படி ஒரு போத்திலேயும் தண்ணி எடுக்க லைன்ல இந்த பெப்பில போய் எடுக்கலாமே. விடுங்களே, ஒரு குடிக்கிறதுக்கு விடுங்களே, ஒரு சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம இருந்து இருந்து ஒரு கொஞ்ச நாளை எப்படி ஒரு பாதர் கொண்டு வந்து ஒரு பாசல் அந்த அந்த தற்பால் வழியை கொண்டு தந்தது மற்றும் வழியை தந்ததே இல்லை.
ஏதோ ஒரு கஞ்சியோ சோறோ எல்லாம் போட்டு ஏதோ காய்ச்சி கீச்சி அது போய் சுண்டது. அது லைனில் நிற்கிற இவ்வளோ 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 தருவாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த மரம் வழியும் அதை கைமிருந்து இருந்து இருந்தால் 6 மாதம் என்ன ஐயா முகாமில் கூட என்ன வந்து இப்பவும் இந்த 5 முடியாம காயத்தோடையும் இந்த முள்ள அந்த காரனுக்கு ஏழாளடா ஆளை கண்டிருக்கீங்களே.
அந்த கடை சாப்பாடு கிடையாது.
அந்த சாப்பாடு கடை ஃபுல்லாக இவ்வளோ ரவுண்ட்ஸ் இதுக்கு எடுத்தால் எடுப்புகளை இயங்க அப்படி கஷ்டப்பட்டு வந்துடுறாங்களே. என்ன இந்த ஒரு சந்துக்கு என்ன சொன்னா விளங்குமோ?
ம்.
சொன்னதை பற்றி விளங்குமோ?
முள்ளிவாய்க்கால் கஞ்சி அதை பற்றி சொல்லுங்க.
ஓ
சாப்பாடுகள் என்ன மாதிரி உங்களுக்கு அப்பைகள் இருந்தாங்க?
ஒன்றுமில்லை.
கஞ்சி கஞ்சி
இந்த காயப்பட்ட பொடியனுக்கு ஒரு சாப்பாடு என்ன ஒரு கீரை ஒரு அம்மன் வருத்தம் விட்டு விட்டு ஒன்று ஒட்டு ஒரு இது ஒரு ராமை போச்சுது. ஒரு உப்பளவு கீரை 300 ரூபா. அதுக்கு என்ன உப்பு கிடக்கோ புளி கிடக்கோ இனிப்பு கிடக்கோ அரிசி எங்காலே அம்மா கஞ்சியும் குடிச்சோம் இல்லை. என்னப்பா அவரு வந்து அந்த சின்ன தலைவலி அவங்களை என்ன செய்யற எல்லா சேர்த்தும் கொடுக்கத்தானே வேணும். வெள்ளை அரிசி என்றானு சிவப்பு அரிசி என்றானு இந்த தண்ணி இந்த ஒரு நேரம் அதுக்கு லைன்ல இருந்து தான் அந்த கஞ்சி மணி குடிக்கும். தோல் பருப்பு தெரியுமே, ஊட்ட பருப்பு.
ஓ முதல்
அது உப்பு இல்லை, புளி இல்லை, உரைப்பு இல்லை, இனிப்பு இல்லை. அந்த தோல் பருப்பை அவிச்சு தின்னுறேன்.
கஞ்சி எப்படி இருக்கு?
கஞ்சி காய்ச்சறதா குடியும் கொஞ்சம்
என்ன மாதிரி காய்ச்சி தரும்?
கஞ்சி கங்கால தேங்காய்ங்காலையா வந்து
ம்.
உப்பு மரிசியும் தண்ணியும் தானே
உப்பும் பெருசா போடலையாமா?
ரோட இல்லை. முந்த நாளும் எங்க அம்மா ஓட்டு மேலால போயுமப்பா பச்சை புளி முட்டை கால விட்டு கொண்டு ஓடுவாங்க.
அடைஞ்ச செல்வந்த ஒன்று இருக்கும், அவங்க என்னென்று கொடுக்குறது.
இப்படி பொம்பளை பிள்ளைகளை சத்தம் இல்லாம போராளிகளை இழுத்து கொண்டு ஓடுவோம் நான். அப்படி என்ன பாடுபட்டம் கஞ்சியும் தொண்டை நினையுமே சொட்டு கஞ்சி உப்பு இல்லாமல் தண்ணி விட்டுண்டாலும் அந்த நேரம் பச்சை தண்ணி இல்லை கஞ்சி என்னதுக்கு எங்களுக்கு என்னம்மா செய்யலாம்? அப்படிப்பட்டு வந்த நாங்கள் இப்ப யோசிக்கிறோம். அது சேர்த்துருக்கோம் என்னம்மா
ம்.
ஒரு
என்னத்தை சொல்லுவோம்? என்ன இஞ்சாலே பார்த்தாலும் அக்காலே பார்த்தாலும் விழுந்து போய் கிடக்கும், இஞ்சாலே பார்த்தாலும் விழுந்து போய் எங்கே ஓடுவோம் எங்கே ஓடுவோம். சிலதுகளை விட்டுட்டு வந்தது. இந்த கடவுள் அங்காலே ஒரு மனுஷன் மண்ணுக்கு தான் பறகிட்டாட்டது அங்காலே அந்த அம்மனை காண்டடி உள்ளி அதுல இருந்தா உங்க வீட்டு வந்து உடம்புட கலை திரும்ப சூசை வீட்டுக்கு அங்காலே அந்த வெட்டையா கிடக்குற விட்டு கொடுத்து அதோ தாய உயிரோட விட்டுட்டு வந்தது.
ஓ
அந்த போராளியை ஆயுதத்தை உண்டா என்ன பிடிக்க இல்லை.
ம்.
அவ்வளவு கண்டிஷனாக தான் வச்சிருந்தேன். அதை இருந்து போய் அரை மணத்திய தலைவர் வருவான்,
ம்.
அச்சை மணத்திய தலைவர் வருவான்.
ஆவணி மாதம் 14ஆம் தேதி 11 மணிக்கு எங்களோட வீடு முற்றறிச்சவன்
ஃபுல்லா.
ஆமி 8 வாகனத்தில் வந்து அவங்க செயின் பிளாக்குகள் எல்லாத்தோடும் வந்து 18 லிட்டர் கேனில் பெட்ரோல் கொண்டு வந்து அடித்து கதவு எல்லாத்தையும் உடைத்து ஊற்றி போட்டு உடுப்புகள் துணிகள் கட்டில்கள் மெத்தைகள் அரிசிகள் சாமான்கள். அப்போ இவ சாப்பாடு தானே. அப்போ அந்த சாமான்கள் மாவுகள் அரிசிகள் முட்டைகள் வாழைப்பழங்கள் எல்லாம் முழுக்க செஞ்ச எல்லாம் கொளுத்தி வச்சுட்டு அம்மா குளறோம். அப்போ இல்லை தம்பி அவங்கள எல்லாம் படுத்திருந்தா அவங்கள ஓடிக்கிட்டான். இப்படி அம்மா தொண்டையில் பிடிச்சி காட் பண்ணி கொண்டு வந்து அவங்கள நெடிச்சாங்க. ஐயோ செல்ல அடிக்கிறான் அடிக்கிறான், இவங்களும் வைக்கிறான் அவனும் வாரான், இவங்களும் அடிக்கிறான் அவனும் வாரான். அது ஒரு ஒரு உதவி நாங்கள் 3-4 வீட்டை கஞ்சி காய்ச்சி குடிக்கிறோம். கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம் என்னண்டு காய்ச்சி குடிக்கிறோம். புறவு திரும்ப வரைக்கும் வந்து பார்த்தால் அந்த கோயிலடி வாகன சாலை முழுக்க அல்வா முத்துமாரியம்மன் கோயில் அதுக்கையும் தப்பினாங்கள். இவ்வளவு சனம் செத்தது. கொப்ப கடவா வந்து இறங்கினவன் இல்லை தெரியலையே. அங்க முட்டாளங்க வந்தவன் தானே.
ம்.